அதே மாதிரி வன்னியர் ஆதிதிராவிடர் ஒற்றுமை மாநாடு தருமபுரி மாவட்டத்தில் அரூர்ல, வன்னியர் ஆதிதிராவிடர் ஒற்றுமை மாநாடு வடார்காடு இந்த உங்க மாவட்டத்தில் வேலூர்ல, வன்னியர் ஆதிதிராவிடர் ஒற்றுமை மாநாடு செங்கல்பட்டுல வேலூர்ல, வன்னியர் பள்ளர் மகாநாடு ஒற்றுமை மகாநாடு மதுரையில, வன்னியர் அருந்ததியர் ஒற்றுமை மாநாடு ஈரோட்டில். இதை நான் பண்ணியிருக்கிறேன். இப்ப வன்னியர் இஸ்லாமியர் ஒற்றுமை மாநாடு இல்லை, ஆனா தான் ஒற்றுமையா தானே இருக்கிறோம்.
நல்லிணக்க மாநாடு.
ஆம், நல்லிணக்க மாநாடு மட்டும் இல்லை, எழுச்சி மாநாடு. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து எழுகிறார்கள், எழுச்சி பெறுகிறார்கள், உணர்வு பெறுகிறார்கள். அதே இப்ப மயிலாடுதுறையில லட்சக்கணக்கான பேர் கூடினாங்க. அதுக்கு என்ன தடை? மயிலாடுதுறையில ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கூடனா பிரளயமே வந்துரும்னா, தஞ்சை மாவட்டத்துல பிரளயம் வந்துரும்னா. நான் சொல்லி பார்த்தேன், பிரளயம் வராது, ஒண்ணும் வராது, பிரளயம் தான் நாங்க தடுத்துக்குவோம், எங்ககிட்ட அம்மா சக்தி இருக்குதுன்னு சொன்னேன் நான். பாபாவும் சொன்னார். அது முதல்ல தடை பண்ணி பார்த்தா அப்புறம் தடை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு சரி நடத்துங்கன்னா. அங்க மாநாடு நடந்துனே இருக்குது. எங்க பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரெல்லாம் த கைது பண்றான். எங்க? வெளியில எல்லா மாவட்டத்திலையும் அமைதியா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏதாவது நடக்கணும்னு எதிர்பார்க்கலாம், அங்க ஏதாவது நடக்கணும்னு எதிர்பார்த்து இங்க கைது பண்றான். ஆக இப்படி இன்னைக்கு வன்னியர், இது வன்னியர் கட்சின்னு சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வரும்போது முதல் முதலமைச்சர் ஆதிதிராவிடர்னு சொல்றோம். முதல்ல சொல்லும் போது ஓட்டுக்காக சொல்றாங்கன்னாங்க. இன்னைக்கு இதை ஏத்துக்கினாங்க, உண்மைதான் சொல்றாங்கன்னு ஏத்துக்கினாங்க. ரெண்டாவது வருஷம் ஒரு மிக பிற்படுத்தப்பட்டவர், மூணாவது வருஷம் முஸ்லீம்ங்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அஞ்சு வருஷம் ஆட்சியில அஞ்சு வருஷம், இப்ப அஞ்சு வருஷம்னு இல்லை, அது ஏன்னா அவன் அங்க ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் கையில வச்சிருக்கான் ரெடியா. அஞ்சு வருஷம் ஆட்சியில மூணாவது வருஷம் முஸ்லீம்ங்கிற முதலமைச்சர், முஸ்லீம் முதலமைச்சருங்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு துணை முதலமைச்சர் முஸ்லீம்ல இருக்கணும்னு சொல்றோம். சட்டம் போட்டிருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியில சட்ட விதி எந்த கட்சியிலையா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க. எந்த கட்சியிலையாவது திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் அல்லது கம்யூனிஸ்டுகள் ஏபி ஜிடி இஎஃப் ஜிஹெச் இத்தனை கட்சி இருக்குது கம்யூனிஸ்ட்ல. இந்த கட்சிகள்ல முஸ்லீம் முதலமைச்சர் ஆகிறதுக்கு சட்டம் இருக்கு அந்த கட்சியில சொல்லுங்க பார்ப்போம். இருக்கு இல்லவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில சட்ட விதியாகவே வச்சிருக்கிறோம் நான். இன்னைக்கு அஞ்சு மாவட்ட செயலாளர் இந்த கட்சியில இஸ்லாமிய தோழர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில அஞ்சு மாவட்ட செயலாளர் இஸ்லாமிய தோழர்கள். இருபத்தி ரெண்டு மாவட்டங்குது தமிழ்நாட்டுல. இருபத்தி ரெண்டு மாவட்டத்துல பதினோரு மாவட்டத்துல ஆதிதிராவிட தோழர்கள் இந்த கட்சியினுடைய செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் பாதி. நான் கேட்கிறேன், திமுகவில் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லுங்க, அண்ணா திமுகவில், காங்கிரஸ்ல ஒண்ணுமே கிடையாது. இது வன்னியர் கட்சியா? இந்த இப்ப கிருஷ்ணகாந்த் யாதவ் உட்கார்ந்துருக்கிறார் இங்க மேடையில. கிருஷ்ணகாந்த் யாதவ் யாதவர் இந்த கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் உட்கார்ந்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவங்க ஜில்லாவில் இந்த கட்சிக்கு என்ன பேர் தெரியுமா? இந்த கொடியை பார்த்ததும், இதோ இது யாதவர் கட்சியில் அது போகுது, யாதவர் கட்சி போதுங்கிறான், கோனார் கட்சின்றான் அங்க. அப்படி அந்த பக்கம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போனா, கன்னியாகுமரி மாவட்டத்துல போன மாசம் ஒரே நாள்ல நூறு கொடி ஏத்துறேன். கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரே நாள்ல நூறு கொடி. அங்க ஒரு வன்னியர் கூட கிடையாது, எல்லாம் நாடார்கள். அங்க என்ன சொல்றான், இது நாடார் கட்சிங்கிறான். அப்புறம் இந்த பக்கம் ராமநாதபுரம் வந்தா இது பள்ளங்கட்சிங்கிறான். ஆக இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்றான், எல்லா ஜாதிக்காரனும் இது எங்க கட்சின்னு சொல்ற ஒரு நிலைமைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்குது. பசும்பொன் காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் போனா இது துலுக்கம் கட்சிங்கிறான். எங்க அங்க போனா துலுக்கம் கட்சி, கோயம்புத்தூருக்கு போனா அது துலுக்கம் கட்சி. அந்த மாவட்ட செயலாளர் அவங்க ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறான். அந்த மாவட்ட செயலாளர் அங்க பாதுகாப்பை இன்னைக்கு கொடுக்கறது யாருன்னு சொன்னாங்க, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கரீம் தான், துணிச்சல்காரன். ஆக இன்னைக்கு இப்போ இந்த அப்போ வேற கட்சியை திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் எந்த ஜாதியாவது இது எங்க கட்சிங்க எவனாவது சொல்லுவானா? சொல்ல முடியாது. அந்த சமூக நீதி, பெரியார் சொன்ன சமூக நீதி, ஆனால் அம்பேத்கர் சொன்ன சமூக நீதியை உண்மையிலேயே கடைபிடிக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதனாலதான் ஒரு மிக பிற்படுத்தப்பட்டவர் வன்னியர் தலைவர், தாழ்த்தப்பட்டவர், மிகப்பெரிய பதவி இந்த கட்சியில என்னன்னா பொதுச் செயலாளர் பதவி தான். தலித் எழில்மலை இந்த கட்சியினுடைய பெரிய பதவி தலித் எழில்மலை பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர். பொருளாளர் யாருன்னு சொன்னா குணங்குடி அனிஃபா என்ற தோழர். இந்த கட்சியில பாருங்க ரிசர்வேஷன் எப்படி இது பாருங்க, பிசி, எஸ்சி, மைனாரிட்டிஸ். என்னைக்கு நடுவில் ஏதாவது கொடுத்தோமா? இந்த கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சோமோ, கட்சி ஆரம்பிச்ச நாளிலேயே மேடையில அறி அறிமுகப்படுத்தணும். பத்து லட்சம் பேர் இந்த கட்சி ஆரம்பிக்கும் பொழுது கூடினார்கள் சென்னை மெரினா கடற்கரையில. அந்த கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அறிவிச்சதுதான் இது.
வேற எந்த கட்சியில இந்த மாதிரி ஒரு ரிசர்வேஷன் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். சிறுபான்மைகளுக்கும் இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்டவர்களும் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. இந்த கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் ரவீந்திரன் துரைசாமி நாடார், இன்னொரு தலைவர் கோபால் வண்ணார் சங்கத்தை சேர்ந்தவர், இன்னொரு துணை பொதுச் செயலர் நடேசன் நாவிதர் சமுதாயத்தை சேர்ந்தவர். எந்த ஜாதி இதுல இல்ல? கொங்கு வேளாளர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர், முத்தரையர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. எந்த ஜாதிக்கு இதுல பிரதிநிதித்துவம் இல்லை? எல்லாரும் இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வன்னியர் கட்சி அல்ல, எல்லாருக்குமான கட்சி. வன்னியர்கள் இந்த பகுதியில் வன்னியர்கள் அதிகமாக வாழற பகுதியில இப்போ வன்னியர்கள் இருக்கிறாங்க. இப்போ திமுகவுல இருபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்கன்னு சொன்னா இருபத்தி ரெண்டு முப்பது இருக்குது. சில மாவட்டங்கள் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முப்பது மாவட்ட செயலாளர்ல பத்து மாவட்ட செயலாளர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் திமுகவில். முப்பது பேர்ல பத்து பேர் முக்குலத்தோர் சமுதாயத்தை, தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் திமுக மாவட்ட செயலாளர். அப்ப அதை போய் என்ன சொல்லிடுறது? இது தேவன் கட்சின்னு சொல்லிடுறதா நான் கேட்கிறேன். அதனால இந்த கட்சி வளரக்கூடாது, இந்த கட்சி வளரக்கூடாதுன்னு நினைக்கிற ஆதிக்க சக்திகள், பார்ப்பன சக்திகள், பார்ப்பன பத்திரிகைகள் இப்படி தவறா பிரச்சாரம் பண்றான். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியை பத்தி கடைசியில ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டதுனால இதை நான் சொல்றேன். அதனால இந்த கூட்டத்தில் வந்திருக்கின்ற இஸ்லாமிய தோழர்களே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தோழர்களே, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தோழர்களே, இந்த மூன்று பிரிவினர் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மிகப்பெரிய எதிர்ப்பு, மிகப்பெரிய எதிரி, சாதாரண எதிரி நீங்க நினைச்சிடாதீங்க.